காரைநகரிலே தோப்புக்கால் என்று சொல்லப்படுகின்ற ஒரு அழகிய கிராமத்திலே என்னுடைய இளமை கல்வியை முடித்தேன். அதன் பின்னர் ஊர்காவற்றுறை புனித அந்தோனியார் கல்லூரியிலே காப்போத உயர்தரம் வரை கற்றேன். அந்த காலங்கள் உண்மையிலே நினைத்து பார்ப்பதற்கு மிக இனிமையான காலங்கள். உண்மையிலே எவ்வாறு ஒருவர் கற்க வேண்டும் என்பதை நன்கு புலப்படுத்துகின்ற, நன்கு காட்டுகின்ற காலங்கள். நீங்கள் அந்த மாதிரியான காலங்களை நீங்களும் கடந்து வந்திருப்பீர்கள். அவ்வாறான காலங்கள். அதன் பின்னர் நான் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்திலே என்னுடைய உயர் பட்டப்படிப்பை முடிக்கக்கூடியதாக இருந்தது. அந்த காலத்திலே நான் தற்போது துணைவேந்தராக இருக்கின்ற பேராசிரியர் சற்குணராஜா சார் அவர்களோடு கணிதத்துறையிலே இணைந்து பணியாற்ற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. உண்மையிலே அவ்வாறான ஒரு பெருந்தகைகளின் கீழே அவர்களோடு சேர்ந்து பயணித்தமை காரணமாக சில இயல்புகளை நானும் உள்வாங்கிக் கொண்டேன். அந்த அடிப்படையிலே என்னுடைய ஆசிரிய வாழ்க்கையை நான் சிறப்பாக மேற்கொள்ள முடிந்தது என்று சொல்லலாம். அவர்களுடைய வழிகாட்டல்கள், அவர்களுடைய முன் உதாரணங்களை நான் பின்பற்றி கொண்டேன் என்று சொல்ல வேண்டும். அந்த அடிப்படையிலே மிகச்சிறந்த முன்மாதிரிகள் எனக்கு கிடைத்தார்கள். அந்த அடிப்படையிலே நான் அந்த ஆசிரிய வாழ்க்கையை மேற்கொள்ளக்கூடியதாக இருந்தது. ஆரம்பத்திலே காரைநகர் யாழ்டன் கல்லூரியிலும், தொடர்ந்து வவுனியா ரம்பக்குளம் மகளிர் கல்லூரியிலும், உண்மையிலே அந்த கல்லூரி வாழ்க்கை, இந்த ஆசிரிய வாழ்க்கை என்பன உங்கள் எல்லோருக்கும், இங்கே இருக்கிற விரிவுரையாளர் எல்லோருக்கும் மிக இனிமையான காலங்கள். நினைத்து பார்ப்பதற்கு திரும்ப வருமா என்று ஏங்குகின்ற காலங்கள். அதன் பின்னர் உண்மையிலே எனக்கு இந்த நிர்வாகத்துறை என்பது முற்றிலும் விருப்பமில்லாத ஒரு துறை. எனக்கும் உண்மையிலே இந்த வகுப்பறையிலே போய் கற்பிப்பதும், அந்த பிள்ளைகள் அந்த கற்றலிலே அவர்கள் திருப்தி அடைவதும், அவர்கள் தருகின்ற பின்னூட்டலும் தான் எனக்கு மிக மகிழ்ச்சி தருகின்ற விடயங்களாக இருந்தன. இந்த நிர்வாக ரீதியான விடயங்கள் எனக்கு உண்மையிலேயே முற்றிலும் விருப்பமில்லாத விடயங்கள். நான் கடந்த ஒரு வருடம் அந்த விருப்பமில்லாத விடயத்தை தான் நான் செய்து கொண்டிருந்தேன் என்று சொல்ல வேண்டும். அவ்வாறான ஒரு நிலைமை. அந்த நிலைமையிலும் கூட நான் சில நிதானமான செயற்பாடுகளை, நிதானமான தீர்மானங்கள் எடுக்க வேண்டியிருந்தது. மிகுந்த சவால் நிறைந்த காலமாக அந்த ஒரு வருடத்தை தான் நான் நினைக்கிறேன். என்னுடைய 24 25 வருட இந்த கல்வியலாளர் சேவை வாழ்க்கை காலத்திலே இருந்தாலும் எனக்கு தரப்பட்ட கடமையை நான் சரியாக செய்ய வேண்டும் என்ற அடிப்படையிலே என்னுடைய இயல்பான குணம், இந்த சார் சொன்னார், கொஞ்சம் மெதுவாக செயற்படுகின்ற கணனி ப்ரொசஸர், அந்த அடிப்படையிலே தான் நான் நிதானமாக சில விஷயங்களை செய்ய வேண்டியிருந்தது. இருந்தாலும் எல்லாம் இறைவன் விட்ட வழி. மற்றும் எங்களுக்கும் சில பலன் என்று இருக்கிறது தானே, சில சில பலன். உண்மையிலே இவ்வாறான ஒரு நிலைமையிலே, இவ்வாறு ஒரு கல்வியல் ஒரு கலைக்கூடத்திலே ஒரு கௌரவிப்பு பெறுவதென்பது ஒரு பலன். அந்த அவ்வாறான பலனும் கிடைக்க வேண்டும், எல்லோருக்கும் கிடைக்காது. அந்த பலன் எல்லாமே பலன் அவர்களுடைய முற்பிறப்பு அல்லது ஏதோ ஏதோ இறை அருள் ஏதோ இருக்க வேண்டும். அந்த அடிப்படையிலே என்னுடைய காலம் கடந்து சென்றிருக்கின்றது. உண்மையிலே இந்த நான் அளவீடும் மதிப்பீடும் என்ற பாடத்தை, அந்த பாடம் என்னுடைய மிகவும் பிடித்தமான ஒரு பாடம். அப்போ நான் அந்த பாடத்தை கற்பித்து கொண்டு வருகின்ற காலத்திலே ஒரு சம்பவம் ஒன்று ஒரு தற்செயலாக அல்ல ஒரு ஆக்சிடென்ட், விபத்து என்று சொல்ல வேண்டும், நடந்தது. நான் யாழ்ப்பாணம் வவுனியா தேசிய கல்விக் கல்லூரியிலே விரிவுரையாளராக கடமையாற்றுகின்ற காலத்திலே பேர்னார்ட் சார் உண்மையிலே சிறந்த ஒரு அதிகாரி, சிறந்த ஒரு கல்வி அதிகாரி. நான் உண்மையிலேயே பரமானந்தம், சுவர்ணராஜா சார் போன்றவர்கள் உண்மையிலே இந்த நிர்வாகம் சார்ந்த விஷயங்கள், நிர்வாகத்தை ஒரு கலையாக கற்றுக்கொண்டது அவர்களிடமிருந்து தான், பேர்னார்ட் சாரிடமிருந்து. மிகச்சிறந்த நிர்வாகி. அவர் சில விடயங்களுக்கு தூண்டி விடுவார். அப்போ பரமானந்தம் சார் ஒரு நூல் வழி ஒன்று வெளியிட்டுட்டார். என்ன ஒரு கல்வி தொழில்நுட்பமோ அப்படி ஒரு நூல் ஒன்றை வெளியீடு செய்தார். அந்த வெளியீட்டு விழாவிலே எல்லோரும் கலந்து கொண்டு கீழே இறங்கி வந்து கொண்டிருந்தோம். அப்போ எல்லாரும் நிறைந்திருந்தார்கள் மண்டபத்திலே. என்னை ஒரு பார்த்து ஒரு கேள்வி கேட்டார், என்ன காண்டிவன் இந்த நூல் ஒன்றை காண இல்லை என்று சொல்லி என்ற ஒரு கேள்வி ஒன்று கேட்டார். அப்போ அந்த கேள்வி நான் அந்த வணிக புள்ளி சாரி இந்த கல்வி புள்ளி விவரவியல் என்ற நூல் நான் உடனடியாகவே செயலிறங்கி கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்குள்ளே நானே தான் அதை எல்லாம் டைப் பண்ணினது. டைப் பண்ணி அந்த புத்தகத்தை வெளியிடக்கூடிய மாதிரி இருந்தது. அந்த நூல் பிறகு எல்லோரும் வரவேற்கக்கூடிய அளவு அது பயன்படுவதாக இருப்பது பெரிய மகிழ்ச்சி தருகின்ற விடயமாக இருக்கின்றது. அந்த வகையிலே என்னுடைய இந்த வாழ்க்கை காலம் ஆரம்ப காலங்கள் மிக மகிழ்ச்சிகரமாக கடந்த போதும் இறுதி காலங்கள் ஒரு என்ன சொல்றது, அவ்வாறான ஒரு நெருக்கடியான காலமாகத்தான் இருந்தது. சவால் மிக்க காலம், புயல் வீசும் காலம், அவ்வாறாக சொல்லலாம். அது இதுவும் கடந்து போகும் என்பது போல வருகிற 3ஆம் தேதி அதை கடந்து செல்கின்றது. அந்த வகையில் நான் என்னுடைய உண்மையான நிலைமையை நான் பேசினேன். மற்றும்படி உண்மையிலேயே இந்த கலைக்கல்லூரி எல்லோரையும் கௌரவிப்பதிலே பாகுபாடு பேதமின்றி எல்லோரையும் கௌரவிப்பதிலே, எல்லோரையும் சமமாக மதிப்பதிலே முன்னுதாரணமாக திகழ்கின்ற ஒரு கலைக்கல்லூரி. அந்த வகையில் இதில் இருக்கிற ஆளுமைகள் எல்லோருமே மிக சிறந்த அடையாளத்தை கொண்டவர்கள். Laleesan சார் என்றால் யாருன்னு தெரியும், அவர்களுக்கு ஒரு அடையாளம் இருக்கின்றது. அதே போல் இங்கே நிறைய சார் பின்னால் இருக்கிறார், நல்ல சமூகத்துக்குரிய அடையாளங்கள் எல்லோருமே. நான் இவர்களை உங்களுடைய அந்த கெப்பாசிட்டி பில்டிங்கிலே நான் சந்தித்திருக்கின்றேன். மிகச்சிறந்த தங்களுடைய உண்மையாக அன்பை வெளிப்படுத்தக்கூடிய, உண்மையாகவே தங்களை இந்த ஆசிரியர் கல்விக்காக அர்ப்பணிக்கக்கூடிய சிறந்த ஆளுமைகள். அவர்களிடம் நீங்கள் கற்பதற்கு கொடுத்து வைத்திருக்க வேண்டும். அந்த மாதிரியான சிறந்த ஆற்றலும் அறிவும் உள்ளவர்கள். இந்த என்னுடைய படகு என்று சொல்றதை விட இந்த யாழ்ப்பாணம் தேசிய கல்விக் கல்லூரி என்ற படகு ஒரு அலைகளுக்கிடையே சென்று கொண்டிருக்கிற போது அதன் அண்மையிலே ஒரு படகு மிக அமைதியாக ஆரோக்கியமாக சென்று கொண்டிருப்பது மிக மகிழ்ச்சி தருகின்ற விடயம். நான் நிறைய நிறைய நிகழ்வுகளுக்கு என்னை அழைத்திருந்தீர்கள், என்னால் கலந்து கொள்ள முடியாமல் போனது. நான் முதல்ல மன்னிப்பு கேட்டுக்கொள்வது சம்பந்தமாக. அந்த விளையாட்டு போட்டியிலே மிக மகிழ்ச்சிகரமாக கலந்து கொண்டேன். மிக அருமையான ஒரு விளையாட்டு போட்டியை நான் இந்த என்னுடைய காலத்திலே நான் கண்டுகளித்திருந்தேன். அந்த குறைந்த மான வளத்திலும் கூட மிக சிறப்பான ஒரு விளையாட்டு போட்டியை நான் அந்த உங்களுடைய 100வது ஆண்டு விழாவை ஒட்டி நடைபெற்ற அந்த விழாவிலே கலந்து கொண்டு அந்த மாதிரியை நான் கண்டுகளித்தேன். அவ்வாறான மிகச்சிறந்த பண்பாடுகளையும் ஆரோக்கியமான குணப்பண்புகளையும் கொண்ட இந்த கல்விக் கல்லூரி, இந்த கலைக்கல்லூரி தொடர்ந்தும் சீரும் சிறப்புடனும் தொடர்ந்தும் தன்னுடைய பயணத்தை கொண்டு செல்ல வேண்டும் என வாழ்த்துகிறேன். இந்த சந்தர்ப்பத்திலே இந்த வாய்ப்பினை எனக்கு தந்தமைக்காக மீண்டும் நன்றி கூறி ஒரு கவிதை ஒன்று சொல்ல சொல்லி சொன்னால் டக்குன்னு எனக்கு ஒரு கவிதை ஒன்று ஞாபகம் வந்து ஒரு அடி மட்டும் நான் சொல்லுகிறேன்.
ஒரு ஆசிரியர், நான் இங்கே ரம்பக்குளம் மகளிர் மகா வித்தியாலயம் கற்றுக்கொண்டிருக்கின்ற போது எனக்கு கவிதை எழுத வரும் எப்போன்னு கேட்டால் ஒரு உள்ள மனதுக்குள்ளே ஒரு நெருக்கடி ஒன்று வந்தால் டக்கண்டு எழுதுவேன். அது எழுதுற நேரம் அது அப்படி ஒரு வந்துடும். சில வழி அது சுடுகிறதாக கூட இருக்கும், மற்றவர்களை தாக்குவதாக கூட இருக்கும். அந்த நேரம் நான் எழுதி விடுவேன். அது சரியோ பிழையோ கவிதை என்று சொல்லுவார்கள். சில வழி அது ஒரு கடியாகவும் இருக்கும். என்னுடைய கவிதை என்று சொல்லுவார்கள், நான் சரியதென்று ஏற்றுக்கொண்டேன். ஒரு ஆசிரியையினுடைய அதிகாலை நிலைமை பற்றி ஒரு கவிதை ஒன்று நான் ஒரு கவிதை ஒரு அடியை மட்டும் சொல்லுவேன். அதிகாலை துள்ளியல அடுப்படிதான் பரபரக்கும், எடுத்து வைத்த தீனை கடித்திடமுன் எங்கேயப்பா சொக்ஸ் என்று குரல் கேட்கும். அச்சா என அழைத்த பிள்ளை, அச்சா என அழைத்து அழகூட்டிய பிள்ளை சுச்சா என கூறி நினைத்து விட்டு நிற்கும். எல்லாம் முடிந்து வெளியேற மூச்சிறைக்கும். மூச்சோடு மூச்சாக பள்ளிக்கு வந்துவிட்டால் நீலக்கோடும் சிவப்பாகத்தான் தெரியும். அந்த நேரம் எழுதி நான் அந்த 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 லேடி லெக்சரர்ஸ் படுகின்ற பாட்டை பார்த்து நான் எழுதின ஒரு, அது தொடர்ந்து அப்படியே போகுது. அதில் ஒரு அடி. இந்த வாய்ப்புக்கு தந்த இந்த வாய்ப்பினை தந்த இந்த கலைக்கல்லூரிக்கு எனது மனமார்ந்த சிறந்த ஆழ்ந்த வாழ்த்துக்கள் நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.